சொல்லியிருக்காங்க. என்னன்னா சென்சார் போர்டுல இருந்து நிறைய இதை கட் பண்ணிட்டாங்க. ஹிந்தி இதை நிறைய இதெல்லாம் வந்து இது கொஞ்சம் கட் பண்ணிட்டாங்க. மற்றபடி படம்லாம் சூப்பர்ண்ணா. இது அஹ், ரவிமோகனோட இதெல்லாம் சூப்பரா இருந்துச்சு. ஆக்டிங் வில்லன் வந்து நல்லாவே காட்டியிருந்தாங்க. இந்த அளவுக்கு வில்லனிசம் வந்து காட்டுவாங்கன்னு சொல்லி நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லாம் நல்லா எடுத்திருந்தாங்க. எல்லாம் சூப்பர். என்னன்னா ஃபேமிலியே வந்து பார்க்கலாம். தமிழை பத்தி ஃபுல்லா எழுதியிருக்காங்கண்ணா. தமிழ் அப்புறம் கீழே சவுத் இந்தியால இருக்க லாங்குவேஜ் அந்த பாலிடிக்ஸை பத்தி ஃபுல்லா இருக்கு. அதுல நிறைய கட் பண்ணாதான் ரொம்ப இதா இருக்கு. ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் டேரக்டா இது பண்ற நிறைய விஷயம் கட் பண்ணிட்டாங்க. மத்தபடி.
அண்ணன் வேற லெவலில் நடிச்சிருக்காரு. எல்லாம் வ- வந்து பா- இது பண்ண பார்க்கணும், படத்தை ஃபேமிலியா பார்க்கணும்.
சூப்பராக இருக்குது. இப்போ தான் பார்த்துட்டு வரோம். தமிழ்னா என்ன அப்படிங்கிறத அண்ணன் புள்ளி எடுத்து காட்டியிருக்காரு. குடும்ப ஃபேமிலியாக இருந்து ஃபேமிலியாக வந்து எல்லாம் பார்த்து பார்க்கலாம். ஃபேமிலியாக வந்து எல்லாம் கண்டிப்பாக பார்க்கலாம். ஆக்ஷன் எல்லாமே அண்ணன் ஆக்ஷன் இது புதுசாக இருக்குது, நல்லா இருக்குது, எல்லாம் வந்து பார்க்கலாம். சாங்ஸு இருக்குது, ஸ்டார்டிங்கே சாங்ஸ் தான் நல்லா இருக்கு.
சொல்லிட்டாங்க. ஏன் நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு, பார்க்கலாம். எல்லாருமே ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். தமிழுக்காக போராடி இருக்காங்க அப்போவே. கண்டிப்பாக ஆக்ஷன்லாம் நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு. அப்போ நடந்த கதை இப்போ இது பண்ணியிருக்காங்க. தமிழ் தமிழ் வாழ்க. சூப்பராக இருக்கு, எல்லாரோட நடிப்பும் நல்லா இருக்கு. ஜெயம் ரவி வில்லனா பயங்கரமாக பண்ணியிருக்காப்புல, நல்லா பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா இருக்கு. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், கண்டிப்பாக எல்லாரும் வந்து பாருங்க. எல்லாரும் பார்க்குற படம் மிஸ் பண்ணிடாதீங்க. நன்றி.
படம் அருமையா இருக்கு. என் செந்தமிழை காக்க பெரும் சேனை ஒன்று என்று சிவார்த்தை நிரூபிச்சிட்டாரு. இது தமிழ் மொழிக்காக போராடிய தமிழர்கள் மட்டும் அதர் ஸ்டேட்ல உள்ள எல்லாத்தையும் ஒரு ஒற்றுமையான ஒரு இந்தியாவில் அனைவரும் பார்க்க வேண்டிய படம். ஹிந்திங்கிறது வெறும் ஒரு மொழி மட்டும்தான். ஆனா ஒவ்வொரு மனிதருக்கும் அவங்களோட லாங்குவேஜ் முக்கியங்கிறத இது தமிழ் மொழி இல்லாம எல்லா மொழிக்கும் சொல்லியிருக்காங்க. சிவார்த்தி அண்ணன் அவங்களோட நடிப்பு திறமையை மறுபடியும் நிரூபிச்சிட்டாங்க. எஸ்கே தான் இந்த பொங்கல், எஸ்கே பொங்கல் தான்.
படம் சூப்பர்னா. உண்மையா சொல்ல போனோம்னா அண்ணனோட இருபத்தஞ்சாவது படம் வேற லெவல்ல வந்திருக்கு. அஹ் தமிழ் தீ பரவட்டும். இன்னைக்கு தமிழுக்கு வந்து எந்த அளவுக்கு முக்கியத்துவம் இருக்கு, இந்தி திணிப்பை நம்ம எந்த அளவுக்கு வந்து எதிர்க்கணுங்கிறத ஒரு முழு படத்துல வந்து எல்லாத்துக்குமே நல்ல ரோல் கொடுத்து சூப்பரா படம் எடுத்திருக்கிறாங்க. சூப்பர்.
கதை ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா பார்க்க வேண்டிய படம். இது ஒரு வரலாறு படம். ஆக்சுவலி தெரிஞ்சுக்க வேண்டிய படம்ங்க. கண்டிப்பா நல்லா இருந்தது. எல்லாமே சூப்பரா இருந்தது. நடிப்பு எல்லாமே சூப்பரா இருந்தது. ரொம்ப சூப்பரா இருந்தது. காஸ்ட் எல்லாமே ரொம்ப பிரமாதமா இருந்தது. சாங்ஸும் ரொம்ப நல்லா இருந்தது. கண்டிப்பா பார்க்கலாம். எட்ஜ் வரைக்குமே வந்து ஒரு இடத்துல கூட போரே ஆகல, லேக் ஆகல. ரொம்ப நல்லா இருந்தது.
படம் ரொம்ப நல்லா இருந்தது. ஆஹ் எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. சிவகார்த்திகேயன் சார் கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு இது எதிர்பார்க்கல. நல்லா இருந்துச்சு. ஃபேமிலியா கண்டிப்பா பார்க்கலாம். எல்லாருமே கண்டிப்பா இந்த படம் பார்க்கலாம்.
தனித்தனியா ஒவ்வொருத்தவங்களோட நடிப்பை பத்தி நம்ம டிஸ்கிரைப் பண்ணோம் அப்படின்னா அது வேற மாதிரி இருக்கும். இது ஒரு ஸ்டோரியா பாக்குறப்ப ரொம்ப ரொம்ப நல்ல ஸ்டோரி. கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும். ஆ நல்லா இருந்தது. கண்டிப்பா அந்த சாங்ஸ்க்காக தான் ஃபர்ஸ்ட் வந்தது. ஆனா ஜானருமே ரொம்ப நல்ல ஜானர். Thank you.
ஆனா படம் செம்மையா இருந்ததுண்ணே, செம்ம படம்.
படம் ஃபுல்லா பீக் தான், நல்லா இருந்துச்சு.
படம் செம்ம படம், சூப்பரா இருந்தது. நம்ம ஜனநாயகனோட விட்டுருவாங்களோ அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப இது பண்ணிட்டு இருந்தோம். தனியா இந்த படம் வந்து இந்த படத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவ். தமிழோட பத்தி எங்களுக்கும் அவ்வளவா தமிழகத்தை பத்தி தமிழை பத்தி எல்லாம் ஃபுல்லாவே தெரியாது. தமிழோட பாரம்பரியங்கள் அதெல்லாம் அதெல்லாம் சண்டை மொழி போர் அதெல்லாம் பத்தி எங்களுக்கு பெருசா தெரியாது. ஆனா ரொம்ப கிளியரா சொல்லியிருக்காங்க. நல்ல வசனங்கள்லாம் ரொம்ப சூப்பராவே இருக்கு. அனல் பறக்கும் வசனங்கள் எல்லாமே பயங்கரமா இருக்குண்ணே.
எல்லாரும் வந்து பார்க்க வேண்டிய படம் தான்.
எல்லாரும் வந்து பார்க்கலாம்.
இல்ல அது எதுக்காக பண்ணாங்களா?
அது நிறைய படத்துல பாக்குறப்பவே தெரியுது. நிறைய வசனங்கள் வந்து ரொம்ப லேட்டா கடைசி நேரத்துல டப் பண்ணிருக்காங்க. படம் படம் ஒரு பக்கத்து போது வசனங்கள் வந்து திரும்ப மேல தனியா பேசி இருக்கிற மாதிரி தெரியுது படத்துல.
அதோட அவசரம் தெரியுது, அதுல மாத்துனதுக்கான அவசரம்.
ஆனா சூப்பரா எடுத்திருக்காங்க படத்தை. நல்லா கதையும் நல்லா ஸ்கிரீன் பிளேவும் சூப்பரா இருந்திருக்கு. செகண்ட் ஹாஃப்லாம் ஃபுல்லா சூப்பரா ஆக்டிங். சிவகார்த்திகேயனும் சரி, அதர்வா, ஜெயம் ரவி மூணு பேருமே ஆக்டிங் பிச்சுட்டாங்க. படம் சூப்பரா இருக்கு, கண்டிப்பா வந்து பார்க்கலாம் தியேட்டர்ல.
ஆனா தனியா வந்தது இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றினே.
இல்ல தமிழுக்கு எப்படி போராடி இருக்காங்க எல்லாமே சொல்லியிருக்காங்க நல்லா. அதுக்கு என்னென்ன அரசியல் முத பண்ணிருக்காங்கிறது எல்லாமே அதுல இருக்கு. முத தெரியாதவங்க இப்ப தெரிஞ்சுக்கலாம் பழைய அரசியல் என்னென்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு. ஆனா அது ஒரு சில கட்சிக்காகன்னு நினைக்கிறேன், தெரியல. எனக்கு தெரிஞ்சு படம் பரவாயில்ல, அவ்வளவு.
படம் நல்லா கருத்தோட இருக்கு. இதை வச்சு எப்படி இந்தி மொழிக்கு போராடுறாங்கன்னு சொல்லி திமுக வந்து எப்படி அந்த காலத்துல இந்தி மொழிக்கு வந்து ஆதரவு பண்ணி பண்ணாங்கன்னு சொல்லி அதை வச்சு ஆட்சி பிடிச்சா கரெக்டா இருக்கும். அவ்வளவுதான். படம் நல்லா இருக்கு, நல்லா பாருங்க, அவ்வளவுதான். எல்லாரும் ஆதரவு கொடுங்க, படம் நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. தமிழ் வாழ்க. நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு. சூப்பரா இருக்கு. அந்த சென்சாரை மட்டும் கொடுக்க சொல்லுங்க.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு, சூப்பரா சூப்பரா இருந்துச்சு படம்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்கு. ஆ நல்லா
ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு.
நல்லா இருந்துச்சு. எல்லா மொழியும் நல்லா
நல்லா இருந்துச்சு ப்ரோ படம்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. படத்துல அண்ணன் நடிப்பு பிடிச்சிருந்துச்சு, அக்காவோட தமிழ் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. குரலுக்காகவே தமிழுக்காக பார்க்கலாம். Thank you.
செம்ம ப்ரோ. எஸ் தமிழ் அந்த காலத்துல எவ்வளவு போராட்டம்ன்ற எவ்வளவு உயிர் இழப்புன்னு அதை ரியலா காட்டியிருக்காங்க. நல்லா இருக்கு.
ஓகேவா இருந்தது படத்துல. அவர் நல்லா நடிச்சிருந்தாரு. தமிழ் பத்தி சொல்லியிருந்தாங்க, அது நல்லா இருந்தது. அது
படம் சூப்பரா இருக்குண்ணே. தமிழ் தீ பரவட்டும். படம் சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
படம் நல்லா இருக்குண்ணா.
தமிழை விடக்கூடாது, தமிழை விடக்கூடாது, ஹிந்தியை வந்து திணிக்க கூடாதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. படம் நல்லா இருக்கு, உண்மையில நல்லா இருக்கு. என்னன்னா எல்லாமே நல்லா இருக்கு. எல்லாருமே அவங்களோட கதாபாத்திரத்துல சூப்பரா நடிச்சிருக்காங்க. நல்லா நல்லா இருக்கு.
ஜனங்களுக்கு ஒரு பிரச்சனைனாலும் ஜனநாயகனுக்கு ஒரு பிரச்சனைனாலும் தமிழ் மக்கள் எல்லாருமே ஒன்று கூடுவாங்கன்ற இந்த படத்தை நம்ம பார்த்துட்டோம். பராசக்தி பிளாக் பஸ்டர் ஹிட், தமிழ் வாழ்க.
தமிழ் நல்லா இருக்கு. தமிழுக்காக எடுத்த போராட்டமா இருக்கு. அண்ணன் சூப்பரா நடிச்சிருக்காரு. ஜெயம் ரவி சார் நல்லா பண்ணியிருக்காங்க. தமிழ் வளர்றதுக்கு தமிழ் வாழ்கன்றதுக்கு நல்லது ஒரு உதாரணமா எடுத்துருக்கு. குடும்பம் எல்லா பேரும் வந்து பார்க்கலாம், சந்தோஷமா பார்க்கலாம்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு.
படம் நல்லா இருக்குண்ணே. அண்ணனுக்கு மொத அமரன் வந்து இதுக்கு அண்ணன் ஆடியன்ஸ்ல சொன்ன மாதிரி தான் கரெக்டா இருக்கு. இப்ப இருக்க ஜெனரேஷன் வந்து எப்படி இருக்கணுமோ அதை வந்து பின்னாடி இருக்கிறத முன்னாடி காமிச்சிருக்காங்க. நல்லா இருக்கு அண்ணனுக்கு படம் நல்லா இருக்கு. எஸ்கே வந்து மாஸ் பண்ணியிருக்காரு. எல்லா ஆக்டிங்கும் செம்மையா இருக்கு. சூப்பர்.
படம் நல்லா இருந்துச்சுண்ணே.
படம் பயங்கரமாக இருக்குது, நல்லா இருக்கு. அண்ணன் வந்து ஒரு ஹிந்தி ஹிந்தி திணிப்பை பற்றி பேசியிருக்காப்புல. ஏதாவது யாருக்குமே வந்து இது எப்படி நடந்துச்சு எப்படி என்னன்னு தெரியாது. இந்த படத்தை பார்த்தா தெரிஞ்சுக்கிறோம் நம்ம தமிழுக்காண்டி எப்படியெல்லாம் போராடி இருக்காங்க, எவ்வளோ வந்து அந்த காலத்து இளைஞர்கள் வந்து போராடிருக்காங்கன்னு தெரியும். படம் வந்து உண்மையில நல்லா இருக்கு. இது வந்து போட்டியாக யாருக்கும் போட்டிக்காண்டி விட வேண்டிய படம் இல்லை, இது ஒரு தமிழருக்காண்டி விட வேண்டிய நல்ல ஒரு படம். வந்து எல்லாரும் பாருங்கள், ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம்.
படம் நல்லா இருக்குண்ணே.
படம் சூப்பர்.
நல்லா இருந்துச்சு, செம்மையா இருந்துச்சு.
செம்மையா நேச்சுரலா எடுத்திருக்காங்க. அந்த காலத்து மனுஷங்க எப்படி வாழ்ந்தாங்க, முன்னோர்கள்லாம் எப்படி இருந்தாங்கன்றது வேற லெவலு.
என்ன பிடிச்சிருந்தது?
படமே பிடிச்சி எல்லாம் ஒரு சீன் போர் அடிக்காதுங்க, வேற லெவல் ஆக்டிங்.
இந்த இந்த இந்த
இந்த காலகட்டத்துக்கு அவங்க பார்த்துட்டு அதை இது பண்ணுவாங்களான்னு தெரியல. அந்த இந்தி திணிப்பு தான் அப்போ முன்னாடி இருந்த இதுவெல்லாம் அப்படியே நேச்சுரலா காட்டியிருக்காங்க. வேற லெவல் ஆக்டிங் எல்லாம்.
இந்தி திணிப்பை பத்தி வந்திருக்க ஒரு படம் எப்படி பாக்குறீங்க?
நல்லா இருக்கு சார், நல்லா
என்ன பிடிச்சிருந்தது?
எல்லாமே ஆக்டிங் நல்லா இருக்கு. I'm not
ஆ படம் நல்லா இருக்குண்ணா, ஃபேமிலியாக பார்க்கலாம்ண்ணா. விறுவிறுப்பாக இருக்குது படம். ஒரு சீனை மட்டும் ஏற்றுக்க முடியல. அண்ணா இழிவுபடுத்தாம ஒரு சீன் மட்டும் வருது, இழிவுபடுத்தாம ஒரு சீன் வருது. அதை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணி நல்லா இருந்திருக்கும். நிறைய இடத்துல வந்து மீட் பண்ணிக்கிறாங்க. படம் புரியுது, நல்லா மக்கள்லாம் கனெக்ட் ஆகுது. விறுவிறுப்பாக இருக்குது படம், ஃபேமிலியாக பார்க்க வேண்டிய படம்.
அந்த காலத்துக்கு இந்த காலத்துக்கு ஏத்த மாதிரி இருக்கா?
இல்லைண்ணா, கொஞ்சம் இது பண்ணிக்கிறாங்கண்ணா, சினிமாவுக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கிறாங்க. அது கொஞ்சம் லைவாக இருந்தாலும் வேற மாதிரி இருந்திருக்கும். இப்போ கொஞ்சம் துப்பாக்கி சுடுறது, ஃபைட் பண்ணுறது, ஃபயர் பண்ணுறதுலாம் இப்போ சினிமாவுக்கு ஏற்ற மாதிரி பண்ணியிருக்காங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணி நல்லா இருந்திருக்கும். பழனி.
ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் வந்து சூப்பர் க கருத்தான படம்ண்ணா. ஹிந்தி திணிப்புக்காக வந்த படம். நம்மளோட மொழியை வந்து நம்ம கொண்டு போகிறோம், அது கொண்டு போக முடியல, அதான் கதை.
ஹிந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு எல்லாரும் யாரோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருந்தது?
ஆமாம் ஆமாம். அண்ணா எல்லாரோட ரோலுமே சூப்பராக இருக்குண்ணா. எஸ்கே அண்ணாவும் நல்லா இருக்கு, ravi mohan அண்ணா நல்லா இருக்கு, ஸ்ரீலா எல்லாமே நல்லா, அதர்வானா சூப்பராக இருக்கு. sudha kongara படம் சூப்பராக இருக்குண்ணா. ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம்ண்ணா. என் பேர் லெஸ்லி. Thank you.
எப்படி இருந்தது படம்?
தரமான படம், ஃபைவ் பை ஃபைவ் படம், நிச்சயமா பார்க்கலாம். இன்டர்வல் பிளாக் அப்புறம் பையனை கையிலேயே பிடிக்க முடியாது. sudha kongara தூக்கி போட்டு நிப்பாட்டாங்க.
இன்டர்வல் பிளாக்ல பீக்காது ப்ரோ.
இவ்வளவு பெரிய ஸ்டார்டம், ஒரு ஹிந்தி எதிர்ப்பு போராட்டம் எப்படி பாக்குறீங்க? ஒரு யங்ஸ்டரா நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஒரு இன்சைட்ஃபுல்லா இருந்துச்சு. நிறைய லைக் இதை பத்திலாம் நிறைய நாலேஜ் யாருக்குமே இருக்காது. பட் இந்த படம் பார்த்ததால தமிழோட அக்கறை, அதுல மேல ஒரு பேஷன் அதிகமா இருந்துச்சு.
ப்ரோ படம் படம் பயங்கரம் ப்ரோ. மேக்கிங்லாம் எல்லாமே கிளாஸா பண்ணிருக்காங்க ப்ரோ. எந்த ஒரு பிசிறு எதுவுமே தட்டல ப்ரோ. வேற வேற மாதிரி இருக்கு. ஜெயம் ரவிலாம் வில்லன் ப்ரூட்டலா பண்ணிருக்காரு ப்ரோ. அவர் வந்து புதுசா ஏதோ இருக்கு. அதர்வா கம்மியா இருந்தாலுமே இம்பாக்டா இருக்கு அவர்கிட்ட. எஸ்கே வந்து எப்பவும் போல வந்து சொல்ற மாதிரி தான் பயங்கரமா பண்ணிட்டாரு. ஸ்ரீலீலா வந்து புதுசா வந்து நல்லா பண்ணிருக்காங்க.
ஒரு கமர்ஷியல் படமா இல்லாம எப்படி இருக்கு
படம்? வேற மாதிரி இருந்துச்சு. அதுவும் அந்த கேமியோலாம் பயங்கரமா இருந்துச்சு. அதுவும் அதர்வா அதர்வாவெல்லாம் எக்ஸ்பெக்டே பண்ணல இப்படி நடிப்பாருன்னு. சூப்பரா இருந்துச்சு.
இந்த படம் வந்து ஒரு இந்தி திணிப்புக்கு எதிரான ஒரு படம். ஒரு யங்ஸ்டரா இருக்கீங்க.
இல்ல இதுக்கு தெரி தெரிவிக்க அதாவது எதிர்க்கல, அவங்க சப்போர்ட் தான் பண்ணிருக்காங்க. அது தமிழும் வாழணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே மாதிரி அவங்க எதிர்க்கல. நான் அனு பிரியங்கா.
நல்லா இருக்கு ப்ரோ.
எது பிடிச்சிருந்தது?
இன்டர்வல் பீக்கு, கிளைமேக்ஸ், எண்டிங் சூப்பரா காமிச்சாங்க. அப்புறம் ஸ்டார்டிங் ஒரு பத்து நிமிஷம் நல்லா இருந்துச்சு. எல்லாம் குட் தான் ப்ரோ, வர்த்த வாட்ச் தான் ப்ரோ.
பொங்கலுக்கு கிட்ட வரக்கூடிய ஒரு முக்கியமான
ஆ பொங்கலுக்கு டெஃபினட்டா ஃபேமிலி வாட்ச். பொங்கலுக்கு டெஃபினட்டா ஒரு ஃபேமிலி வாட்ச் தான் ப்ரோ. ஃபேமிலிஸ் கண்டிப்பா வருவாங்க. ஆ normal, good good good.
எப்படி இருந்தது படம்?
படம் வேற லெவல். எஸ்கே அடிச்சுக்க ஆளு, தலைவன் தலைவன் தான்.
என்ன பிடிச்சிருந்தது?
என்ன பிடிச்சிருந்ததுன்னா ஹிந்தி இது திணிப்பை பத்தி நல்லா சூப்பரா பேசியிருந்தாங்க. அது அவங்கள ஹிந்தி ஹிந்தி பேசுறவங்களையும் ஆட் பண்ணல, சொல்றதை கரெக்டா சொல்லிட்டாங்க.
அதுதான் ரொம்ப முக்கியம். லைக் ஹிந்தி இப்போ ஹிந்தி காரங்களும் இந்த படத்தை பார்ப்பாங்க. ஹிந்தியில படம் ரிலீஸ் ஆகல இருந்தாலும் அவங்க பார்ப்பாங்க சப்டைட்டில்ஸ் வச்சு. அவங்கள எந்த விதத்துலயும் ஹர்ட் பண்ணாம நாங்க ஹிந்திக்கு எதிரானவங்க இல்லை, ஹிந்தி திணிப்புக்கு மட்டும்தான்ன்றது தெளிவா சொல்லியிருக்காங்க. இந்த தமிழ் தீ பயங்கரமா பரவ போகுது. இப்போ F D F S இப்பதான் முடிஞ்சிருக்கு. புக்கிங்ஸ் ஆல்ரெடி பயங்கரமா போயிட்டு இருக்குன்ற மாதிரி கேள்வியெல்லாம் போட்டோம்.
ஆன்லைன்ல நம்பாதீங்க, ஆன்லைன்ல நெகட்டிவா பேசுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க.
சூப்பரா இருக்கு. சூப்பரா இருக்கு. எந்த அரசியல் சாயமுமே பூசாம அரசியல் தலைவர்கள் மட்டுமே வச்சு இது படம் எடுத்திருக்காங்க. அந்த மாணவர்கள் மட்டுமே நடத்தின போராட்டம் இல்லையா அது. இது வந்து நைன்டிஸ் கிட்ஸ்க்கே பெரும்பாலும் தெரியாது, இந்த டூ கே கிட்ஸ்க்கே சொல்லவே தேவையில்ல. ஸோ இதெல்லாம் பய நிறைய தெரியப்படுத்தணும்னா சிவகார்த்திகேயன் மாதிரி sudha kongara மாதிரி ஒரு டேரக்டரால தான் முடியும். அது கரெக்டான டைமை சரியா யூஸ் பண்ணி பொங்கலுக்கு இந்த படம் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. நான் தமிழ் திருநாள் அதுமா சூப்பரா இருக்கு படம், பயங்கரமா ஓடும்.
எப்படி இருந்ததுன்னா?
ஆ படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஆமா ஆமா,
எது பிடிச்சிருந்தது?
எல்லாமே நல்லா தான் இருக்கு. எல்லாம் படம் நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததா?
ஆ நல்லா இருந்தது.
என்ன பிடிச்சிருந்தது படத்துல? என்ன சொல்றாங்க?
எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. மொழிக்காக பேசியிருக்காங்க, நல்லா இருந்தது. அடுத்து எஸ்கே தானா?
எப்படி இருந்ததுமா படம்?
அண்ணா சூப்பரா இருக்குண்ணா படம். யார் மச்சாடி எல்லாரும் சொல் சூப்பரா இருக்குண்ணா படம். கண்டிப்பா எல்லாருமே பார்க்கணும்ண்ணா. ரொம்ப இம்பார்ட்டன்ட் மெசேஜ் கொடுத்துருக்காரு அண்ணா எஸ்கே அண்ணா. கண்டிப்பா பொங்கல் படம்னா இதாண்ணா. ஜனநாயகன் வந்திருந்தாலும் கிளாஷ் விழுந்திருக்கும். பட் அண்ணன் தம்பி பொங்கல்னு ப்ரூவ் பண்ணிருப்பாங்கண்ணா. சூப்பரா இருக்குண்ணா. எல்லாருமே ப்ராப்பரான எஃபெக்ட் கொடுத்துருக்காங்க. சூப்பரா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே பர்ஃபெக்டா இருக்குண்ணா படம்.
மேக்கிங் எப்படி இருக்கு ஒட்டுமொத்தமா?
நான் எல்லாமே நல்லா இருக்குண்ணா. இவங்க மேல இவங்க கீழேன்னு சொல்லவே முடியாதுண்ணா. எல்லாம் பர்ஃபெக்டா எடுத்திருக்காங்கண்ணா படம். சூப்பரா இருக்குண்ணா.
படம் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட்ல இருந்து இப்போ நான் சொல்லிடுறேன், சாங்ஸ் மட்டும் எனக்கு அஹ், தேவைப்படலன்ற மாதிரி தோணுச்சு. Because அந்த ஸ்டோரி ஓரியன்டாவே படம் ஃபுல்லாக போயிருந்தா சூப்பராக இருந்திருக்கும். பட் ஆனால் கமர்ஷியல் ஃபிலிமாக வேணுன்றனால அந்த சீன்ஸ்லாம் அவங்க இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. படத்தில் சொன்ன அந்த கருத்து என்னன்னா, ஹிந்தி நாங்கள் அக்செப்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம், ஹிந்தி திணிப்பை தான் நாங்கள் அக்செப்ட் பண்ண மாட்டோன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
மெசேஜ் டெலிவரி ஆயிடுச்சு.
மெ மெசேஜ் தெளிவாக டெலிவரி ஆயிருக்கு.
ஸோ யங்ஸ்டரா இருந்திருக்கீங்க நீங்க, ஹிந்தி போராட்டம் பார்த்துருக்க மாட்டோம், நான் பார்த்துருக்க மாட்டோம். இந்த படம் அதை சொல்ற மாதிரி ஒரு படமா இருக்கு. ஸோ அதை எப்படி பாருங்க?
ஆக்சுவலாக படம் வந்து கரெக்டாக நம்ம ஹிஸ்ட்ரி வந்து நம்ம தெரிஞ்சுக்கிற மாதிரி கரெக்டாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அது கரெக்டாக எடுத்திருக்கிறாங்க. என்ன கேட்டால் அது கரெக்டாக தான் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ப படத்தில் வந்து டெலிவர் பண்ண வேண்டிய விஷயத்த கரெக்டாக டெலிவரி பண்ணியிருக்காங்க.
ஆ, எதை பிடிச்சிருந்தது?
ஆ சூப்பரா இருந்துச்சு. எல்லா எல்லாமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் மட்டும் கொஞ்சம் ஸ்லோவா போச்சு. செகண்ட் ஹாஃப் வந்து பயங்கரமா இருந்தது.
நல்லா இருந்துச்சு ப்ரோ.
எப்படி இருந்தது? ஓகே, என்ன பிடிச்சிருந்தது?
நல்லா ஆ ஸ்கிரீன் பிளே நல்லா இருந்துச்சு.
என்ன பிடிச்சிருந்தது?
செகண்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் மட்டமா இருந்துச்சு. அவ்வளவுதான்.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு தலைவா படம், நல்லா இருந்தது.
ஆ, எது பிடிச்சிருந்தது?
அந்த ஸ்டோரியை கன்வின்சிங்காக நம்மள ஏற்றுக்க வச்சது தான். அந்த ரைட்டிங் நல்லா இருந்தது, ஆக்டிங் வைஸ் நல்லா இருந்தது. ஜெயம் ரவிக்கும் ஐ மீன் ரவி மோகனுக்கும் எஸ்கேக்கும் உள்ள அந்த பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்தது. மேக்ஸிமம் இந்த படத்தோட பெரிய சோல்ஸ் மியூசிக் தான். ஸோ அது நம்மளை கனெக்ட் பண்ண விதம் நல்லா இருந்தது.
இயர்லி சிக்ஸ்டீஸ் எப்படி பாக்குறீங்க?
ஆமா, பீரியாடிக் நல்லா இருந்தது. ஆக்சுவலாக அதை பெருசாக நைன்டீன் சிக்ஸ்டி ஃபீலே கொடுக்கல. ஏன்னா இப்போவுமே அந்த மாதிரி ஒரு தருவாயில தான் இன்னுமே இருக்கும். அந்த லாங்குவேஜ் போர் இன்னுமே நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ நம்மளால கனெக்ட் பண்ணிக்க முடிஞ்சது. பட் அப்போ உள்ள அவங்களோட சாக்ரிஃபைஸ்லாம் பார்க்குறப்போ இன்னுமே அது தொடர்ந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறப்ப அது கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. பட் ஸ்டில் படமா பார்க்குறப்ப நல்லா இருக்கு.
நீங்கெல்லாம் அந்த காலத்துல இருந்திருப்பீங்கல்ல, அந்த காலத்துல ஹிந்தி திணிப்பு எதிர்க்கு எதிர்க்கிற காலத்துல இருந்திருப்பீங்கல்ல?
இல்லை, இப்ப இருக்கிற காலத்துக்கு பொருத்தமா தான் எடுத்திருக்காங்க.
ஆ, அப்ப நடந்ததை பொருத்தமா எடுத்திருக்காங்களா? அப்ப நடந்ததுக்கு ஆ ஆ
ஆமா, அப்ப அரசியல்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஆ படம் எப்படி இருக்குது?
கண்டிப்பா தேட்டர்ல பாருங்க படத்தை.
ஆ,
பீக் ஆக்டிங்கா எஸ்கே அவரோட ஆக்டிங்கா இருக்கட்டும், sudha kongara வோட டைரக்ஷனா இருக்கட்டும், சூரரைப் போற்று மாதிரி ஒரு படத்தை வந்து தேட்டர்ல பார்க்க மிஸ் பண்ணிட்டோம். இந்த படத்தை தேட்டர்ல வந்து பாருங்க, ரொம்ப நல்லா இருக்குது. ரவியோட பீக் ஆக்டிங் இந்த படத்துல இருக்கு. தமிழ் சினிமாவுக்கு ஒரு புதுசா ஒரு வில்லன் ஒன்று கிடைச்சிருக்காரு எஸ் ஜே சூர்யாக்கு அப்புறம் ravi mohan. எனக்கு இந்த படத்துல எல்லாரோட ஆக்டிங்கை தாண்டி ரவியோட ஆக்டிங் ரொம்ப நல்லா இருக்குது. பயங்கரமா நடிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் தமிழ் சினிமால நிறைய நிறைய வில்லன் கேரக்டர் அவர் யூஸ் பண்ணலாம்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் ஹாஃப் கொஞ்சம் ஸ்லோவா போற மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாஃப்ல புடிச்சு கொண்டு வந்துட்டாங்க. ரொம்ப நல்லா இருக்கு.
எப்படி பாக்குறீங்க ஸ்டோரி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல நடந்தது, இப்போ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ்ல இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு எழுபது வருஷத்துக்கு அறுபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி எப்படி பாக்குறீங்க?
இது இந்த படத்துல தமிழ் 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 தேசியம் அப்படின்ற மாதிரி நிறைய இருக்குது. தமிழ் மட்டும் இல்ல, மலையாளத்தையும் கொண்டு வந்திருக்காங்க, கன்னடத்தையும் கொண்டு வந்திருக்காங்க, தெலுங்கையும் கொண்டு வந்திருக்காங்க.
தாய்மொழின்ற ஒரு விஷயத்த எப்படி முன்னிறுத்தி கொண்டு முடியுமோ கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்குது. ஆனா எனக்கு எனக்கும் இந்த படத்துல ஒரு சின்ன விஷயம், இன்னும் நிறைய விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிருக்கலாமோன்னு தோணுது. பட் நல்லா இருக்குது படம்.
வேற லெவல் பிளாஸ்ட். எல்லாமே வந்து பாருங்க, கண்டிப்பா எல்லாருக்குமே கண்டிப்பா பிடிக்கும். ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் பிடிக்கும், எல்லாருக்குமே பிடிக்கும்.
பொங்கல் டைம்ல ரிலீஸ் ஆயிருக்க படம், அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ஹிந்தி திணிப்பு எதிர்ப்பு எப்படி?
ஆ கரெக்ட். ஆனா அவங்க சொல்ல வர மெசேஜ் தெளிவா சொல்லிட்டாங்க. படம் வந்து ஹிந்திக்கு வந்து எதிர்ப்பு இல்ல, இந்திய திணிக்கிறதுக்கு தான் எதிர்ப்புன்ட்டு. அது பிளாஸ்டா இருக்கு சீரியஸா. படம் வந்து எல்லாமே தியேட்டர்ல வந்து பாருங்க.
உங்க பேரு?
என் பேர் பாலா.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்தது ப்ரோ. பேசில் ஜோசப் என்ட்ரிலாம் சூப்பராக இருந்தது. கேமியோ பண்ணியிருக்காரு, அது நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. படம் பார்க்கலாம் ஃபேமிலியோட.
என்ன பிடிச்சிருந்தது?
ப்ரோ, நம்ம நம்ம ஏதோ தை தை ஒன்று வருது, தமிழர்களின் திருநாள். அதுக்கேற்ற மாதிரி த தமிழர்களை பற்றி நல்ல ஒரு படம். நம்ம தமிழ் எவ்வளோ முக்கியம் நம்ம இதுக்கு. இங்கே இதில் எத்தனை பேர் வந்துருக்காங்கல்ல, இல்லை பாதி பேருக்காச்சு தமிழ் தெரியுமான்னு கேட்டால் எழுத படி தெரியுமானா தெரியாது. எல்லாம் வடமொழி, வெளிநாட்டு பிரிட்டிஷ் கத்துறேன் நான், ஃப்ரெஞ்சு கத்துறேன், ஃப்ரெஞ்சுக்கு போகிறாங்க. அது என்ன பிரயோஜனம்? நம்ம தமிழ் மொழி தானே நம்மளுக்கு பெருமை. அதை பற்றி ஒரு இது நல்ல ஒரு இது.